இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கத்திரிக்காய் கடைசல். இதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கத்திரிக்காய் கடையிற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 10 கத்திரிக்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கேன். அடுத்து இது கூட வந்து 5-6 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கிறத நம்ம ஆட் பண்ணிக்கலாம். விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் சாம்பார் தூள் வந்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, இல்லைன்னா கத்திரிக்காய் வந்து டேஸ்ட் வராது. இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் 2 பெருவெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு வரமிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினோனையும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினோடனையும் நம்ம வந்து அந்த கத்திரிக்காய் கடைசல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயத்தை எடுத்து கொட்டினோடனையும் நம்ம வந்து கத்திரிக்காயை ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ கத்திரிக்காய் மசியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கடையில் கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சிக்கலாம். இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். ஈவினிங் வந்து டிஃபனுக்கு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம்.
இப்போ நம்மளோட டேஸ்டான கத்திரிக்காய் கடைசல் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.